மாதவத்தின் தவநிலையின் இருப்புமாகி மாதவத்தின் தவநிலையின் இருப்புமாகி மதியாகி பதியாகி மனவாக்கெட்டா பூதலத்தின் மேதலம் பூரணமுமாகி பிணியாகி பிணிதெரிக்கும் மருந்தும் ஆகி ஈதலத்தின் வாதகர்ப்பம் எடுத்திங்கோத என் குல சுக்கிலநாத உடம்பாய் நின்ற ஓதுமதி வேத கலைவாணி என்ற ஓதும் மதி வேத கலைவாணி என்றன் உளங்குளிர என்னாவில் நின்று முழங்கும் காப்பே. எல்லோருக்கும் நமஸ்காரம். நரனா பிறந்த என்னை மனுவாக்கி மறுபிறப்பருளி தேவனாக்கி பின் யமன் எல்லையில் நின்று என்னை காத்து சொர்க்கபதிக்கு ஆளாக்கி என்றும் மாறாத எவ்வன அழகுடைய எனக்கு தந்தருளி என்னை ரட்சித்து காத்து வரும் நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்களின் திருவருள் போற்றி என்னுடைய முத்தி தொடங்குகிறேன். இப்போது நமக்கு தேவையான ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டால், இப்போ மெய்வழியை பற்றி வந்துட்டோம். எடுத்த சப்ஜெக்ட் அப்படியே விட்டாச்சு, எடுத்து வந்துடலாம். இப்போ சுருக்கமாக சொன்னாமல் சுருக்கமாக நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமானது மெய்வழியில் நாம் நினச்சி நிற்கணும் அப்படின்னு சொன்னால், அவர் சொன்ன மாதிரி பாவ மூட்டைகள் அத்தனையும் விட்டு போட்டுட்டு இது எதையும் எடுக்க முடியாது. ஆனால் ஒரே ஒரு உழவு சொல்லியிருக்காங்க தெய்வம், என்னுடைய உத்தரவுப்படி நட, போதும் உனக்கு முக்தி, மோட்ச சாம்ராஜ்யம்தான். உத்தரவுப்படி நட அப்படிங்கிற ஒரே வரி தானே, அதில் எவ்வளோ அடங்கி இருக்கு, கோடா கோடியான கட்டளைகள் அதுக்குள்ளே பொதிந்திருக்கு.
எல்லாம் அடங்கி.
அவங்க சொன்ன உத்தரவுப்படி நாம் நடக்கிறது முக்கியம்.
மெய்வழிச்சாலையில் இவர் சொன்னார், சாயந்தரம் வந்தாக்கா போய் நம்ம போட்டு 3 மாதம் ஆச்சு அதை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டார். பொக்கிஷமாக இப்போ வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்டினார் மழையாக. நான் 2-3 நாளாக எடுக்கணும் எடுக்கணும் நீ சொன்னதுலேருந்து போய் ஒரு வாரமாக போய் தேடி ஏடி பார்க்குறேன், எனக்கு டைம் கிடைக்கல. இப்போ சொன்ன மாதிரி குறுகிய நேரம்,
ம்.
வியாபாரத்தை பண்ண வேண்டியது, முடிக்க வேண்டியது, அங்கே போய் இறங்க வேண்டியது, தீர்த்தம் போட வேண்டியது, வீட்டுக்கு வர வேண்டியது. ஐயா அதுக்கப்புறம் பார்த்தா மணி 8 அடிச்சிடுவாங்க.
ஆ.
8 அடிச்சுட்டா பசியாற்று போறியா அப்படின்னு வீட்டில், சரி இருக்குதா, இருந்தால் கொஞ்சம் போடும். அப்படி படிச்சாகிறதுக்குள்ளே மணி 8:30 ஆகிடும். 8:30 ஆகிட்ட பிறகு நான் இதை ட்ரெஸ் பண்ணுறதுக்கு 8:45 ஆகிடும். சரி இதுக்கப்புறம் போனோன்னா நான் ஓடுற வேகத்துக்கு அங்கே போய் பார்த்தா 9 மணி வணக்கத்துக்கு கரெக்டாக இருக்கும். சரி இதுக்கிடையில் ஏதாச்சும் எழுத முடியுமா படிக்க முடியுமானா இல்லை.
முடியாது.
அதுக்கப்புறம் அங்கே போன உடனே தெய்வத்தினுடைய சன்னிதானத்தில் வணக்கத்தை பண்ணி முடிச்சிடும். வணக்கத்தை பண்ணி முடித்த உடனே அடுத்தது என்ன, தீர்க்க தரிசனம். வேலை படிக்க முடிச்சோம், புத்த பகவான் தீர்க்க தரிசனம் வச்சா எல்லாம் முடிச்சுட்டு வணக்கத்தை முடிச்சு குந்திமி எடுக்கிற வேலை இருக்குது முடிச்சுட்டோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆலய அலங்காரம் இருக்குது. ஆலய அலங்காரத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு எப்படியும் இன்றைக்கி படித்து கொஞ்சம் சேர்த்து நிறைய சேகரிச்சுக்கணும், நாம் போய் பேசணும் இல்லையா அப்படின்னு போய் அங்கே நூலை எடுக்க வேண்டியது.
ம். படிச்சிடும்.
அதுக்குள்ளே 11 ஆகிடும். 11 ஆகிட்டு நூலை எடுத்த உடனே அப்படியே தூக்கம் வந்துடும்.
மித்ராதேவி.
தூக்கம் வந்து ஒரு 2 வரி எழுதும்போது நானே எப்போ தூங்கணும்னு தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா தூங்கிட்டு இருப்பேன்.
ம்.
நம்ம வாழ்க்கையினுடைய தரத்தை சொல்கிறேன்.
அவ்வளோதான். நல்லது.
அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் என்ன நாளைக்கு பார்த்துக்குவோம் அப்படின்னு வச்சுட்டு அப்படியே தெய்வத்தை வணக்கம் பண்ணிட்டு படுத்துருக்கும்.
இதேதான் டெய்லி.
காலையில் எழுந்த உடனே பார்க்க வேண்டியது, காலையில் எழுந்து கொஞ்சம் படிப்போம் அப்படின்னு பார்த்த உடனே ராத்திரி கொஞ்சம் நேரம் போட்டு படுத்தோமா, 12 ஆயிடுச்சா, கொஞ்சம் அசதி. காலையில் கொஞ்சம் மணி சகல் போன கூட மணி அடிச்சுட்டாங்க, என்னம்மா தூங்குறீங்க, இந்த வந்து எழுந்துட்டேன். எழுந்து விட்டு உடனே வராது போயிட்டு மூட்டை கட்டாங்க, பசியாச்சா முடிச்சா சரி கிளம்பு. ஏன்னா இந்த உலக வாழ்க்கையில் நாம் பறவா பறந்து திரிவா திரிந்து பறவைகளை விட மிருகங்களை விட ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
இப்படி போகும்போது இந்த நேரத்தை ஒதுக்கிறதுக்கு நமக்கு நேரம் இருக்குதான்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஆனால் உள்ளது நூறே ஆண்டு இளமையில் ஈழாறு போகும் வெள்ளமே முதுமை தன்னில் கணக்கு 26 ஐந்தா கள்ளமா முறக்கம் தன்னில் கணக்கு 26 போக
கணக்கு 20. வில்லுவாய் 26.
இள்ளுவா 26 மீந்ததில் உரைக்க கேணுமோ.
மீந்ததில் உரைக்க கேள்வி. அதுக்கு
மீந்தது 26க்கும் பங்குக்காரர் காய்ந்திடும் வறுமை நோயும் கவலையும் துன்பமும் இவர்களுக்கே போதாதாகும்.
ஆ
மீந்துமக்கு எவர் இவார்கான் மோட்சம் உன் பேச்சே வீணா போய்.
ஆ ஆ முடிஞ்சுது.
ஒரு மோட்சமே கிடையாது.
மொத்தம்
எங்கிருந்தியா மோட்சம் கிடைக்கும்? அந்த காலத்தில் பொண்டாட்டி விட்டுட்டு பிள்ளைய விட்டுட்டு காடு மடை தேடிலாம் திரிஞ்சு ஜாடி வளர்த்து சடை வளர்த்து முடி வச்சு ஒரே ஒரு துண்டை கட்டிக்கிட்டு கோவனாண்டியாக போயிட்டு ஞானம் அடையணும் அடையணும்னு போய் புத்து மூடிட்டும் கூட இந்த தவத்தை பண்ணி கூட அடையலடான்ட்டாங்க தேவ உத்தரவு.
கிடைக்காது. ஆ ஆ கண்டிப்பாக அடையும்.
புத்து மோடியில தவம் பண்ணவங்க கூட இந்த மெய்யை அடையலை போயிட்டான். ஆனால் நீ எப்படி பொண்டாட்டி உள்ள சொத்து சுகம், அவர் சொன்ன மாதிரி நோய் நொடி வறுமை, அப்புறம் அவருக்கு அதிகமாக சொத்து இருக்குது, இவர் கார் வச்சுக்கிறார், பங்களா வச்சிருக்கிறார், அவர் ஏசிலே இருக்கிறாரு, இவர் இத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது, அது என்ன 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 நம்மன்னா ஒன்றுமே இல்லை.
அடையாது. இல்லை,
ஆனால் அப்படியா இருக்க நாளைக்கு ஒன்றும் படுத்துட்டா என்ன ஆகுறது? வருதா இல்லையா?
யோசிக்க
நாளைக்கு படுத்துட்டோமா நமக்கு யார் சோறு போடுறவங்க அப்படிங்கிற ஒரு நினைவு வந்துடுது. இது எங்கிருந்து வருது?
இந்த
இந்த அறியாமையில் நாம் பேசுறது. ஆனால் உன் கண் முன் கிடக்குது பார் கஞ்சி, அதையே போதும் என்று நினை.
கஞ்சி இதுதான். நாம் நாளைக்கு நாம்
நாளைக்கு வேண்டியது எட்டி உதை, நாளைக்கு வேண்டியவர் நாம் ஒருவர் தான், வேற உனக்கு கதியே கிடையாது.
ஒருவர்.
அட பொண்டாட்டி இருக்குது, கொடுத்தா தான் பொண்டாட்டி, எடுத்துன்னு வந்து கொடுத்தா தான் நல்லா இருக்குதுன்னு. இன்னைக்கு பால் வாங்கின்னு வர சொல்லிட்டு காசு இல்லை, பால் இல்லை காசு இல்லை, அது கூட உனக்கு கிடையாதா, போ ஒரு பால் கூட வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னு குறை தான் சொல்லுதுங்க இல்லையா? அதுக்கப்புறம் போனாக்கா என்ன, அப்போ அரிசி இல்லை பருப்பு இல்லை, பருப்பு வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லி 2 வாரமாச்சு, இன்னும் பருப்பு வந்ததில்லை, எப்படி சமைக்க முடியும்?
கரெக்ட், நியாயம் தானே.
இதுதான் பிள்ளைங்களுக்கு என்னன்னு கேட்டு என்னை படிக்க வைக்கல போகலை, நானும் எவ்வளவோ செய்து பார்த்தேன், மருந்து நோய் வந்துடுச்சு, நிறைய பணத்தை செலவு பண்ணி பார்த்தோம், பிள்ளை என்ன கிடச்சுன்னா இல்லை, எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு.
ஆ ஆ
இப்படி பார்த்த பிள்ளைங்க பிள்ளையும் பொண்டாட்டியும் கை அட அதுங்கெல்லாம் போட்டு விட்டுடுவோம். நம்ம கை கால் கூட இருக்குதுல்ல, சொந்த கை கால், இதுவாவது கடைசி நேரத்தில் நமக்கு ஒத்தாசை பண்ணுமான்னு கேட்டால் இல்லவே இல்லை ஐயா, அதுவும் பூட்டு போட்டாயிடுது.
சொந்த கைங்க உதவ
இந்த கை தூக்க முடியாது, கால் அசைக்க முடியாது, கண்ணு பார்த்துக்கிட்டு இருக்குமா, பேச முடியாது. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவனை பள்ளி கொண்டானே, என்னை ஆட்கொள்ள வேண்டும்.
அரங்கத்தம் நாவல்.
நான் அப்போ எனக்கு வாய் பூட்டு போட்டுரும், வாய் கேட்க முடியாது, பேச முடியாது, உன்னை நினைக்க கூட எனக்கு நேரம் இருக்காது. எந்த இறுதி தருவாயில அந்த நேரம் எல்லாத்துக்கும் பூட்டு போட்டு ஆயிடும். பகவானே அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளி கொண்டானே, என்னை நீ முத்தி கொடுப்பா அப்படின்னு எவ்வாறு எல்லாத்தையும் விட்டுட்டு திறந்து மெஞ்ஞானத்தை பெற்றவர் சொல்றார். நாம எதை விட்டோம் எதை போட்டோம் ஒன்றுமே கிடையாது. அண்ணா சொன்னாங்க என்னன்னு, ஜீவ பிரயாணத்தில் நான் பார்த்தேன், இப்படிலாம் இருக்குதே, எனக்கு என்ன புரியலையே, இது என்ன காரணம்னு. அதாவது உலகத்தில் தெய்வ உத்தரவை நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது என் சொற்படி பிறழாதவனாக நீ ஆகிவிட்டால் போதும், உன்னை ஏறாத 10 அடையாளத்தோடு உன்னை கொண்டு போய் அழகாக முன்மறைப்பு செய்யக்கூடிய அளவுக்கு நாம் காட்சி. நான் எவ்வளோ பேர் அடக்கத்தெல்லாம் எடுத்து போய் வச்சுருக்கேன், நான் கூடவே இருந்திருக்கேன், ஆடை மாற்றிருக்கிறேன், கொண்டு போய் படுக்கை விரிப்பில் இறக்கி எல்லாரையும் வச்சிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் துவண்டு இருக்கும், அப்படி துவண்டு இருக்கும். அண்ணா சொன்ன மாதிரி அப்படியே பூ கூட துவங்குற மாதிரி இருக்கும். ஒருத்தர் கொஞ்சம் கனமாக இருக்கும், ஒருத்தர் வந்து கொஞ்சம் நீட்டாக இருப்பார். ஏன்னு கேட்டால் இதெல்லாம் வந்து சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது. இது வந்து அவரவர்களுக்கு தேவையானது தெய்வத்தினுடைய திரு அருள் என்னன்னு எனக்கு தெரியாது.
அவர்கள் எதனா பண்ணாங்கன்றது நம்ம தப்பு சொல்ல முடியாது. இவர் சொன்னார் பாரு, நீ வாங்கி வந்த போகிற ஜென்மத்தில் உன் பாட்டம் செஞ்சது பூட்டம் செஞ்சது இருக்கிறவன் எவன் செய்ததோ அத்தனையும் தலைமையில வந்து உட்காந்துக்குது. அதனுடைய பாவம் தான் இங்கே வந்து இறங்கி இருக்குது. நீ பட்ட பாவம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க முன்னோர்கள், அதாவது பெற்றோர் செய்தது பிள்ளைக்கு வருமா, இப்படி ஒரு பழமொழி இருக்குல்ல, பெற்றோர் செய்தது பிள்ளைக்கு வரும் அப்படின்ட்டு.
ஆமா இருக்கு.
அது மாதிரி இப்போ செய்தது யோசனை பண்ணி பார்க்குறேன். தவறு செய்துட்டு பிறகு தான் ஏன் தெரியுது நாம் தவறு செய்துட்டோமேன்னு.
அவ்வளோதான்.
செய்த தவறு செய்தது தானே, நெருப்புன்னு தெரியுது, அதில் போய் கையை வச்சுட்டு குழந்தை கையை வச்சது நெருப்பு சுடாமல் இருக்குமா?
சுற்றம் சுற்றம்
அது வேலை என்ன சொல்கிற வேலை.
சொல்லுங்க.
குழந்தை தான் அது பார்க்குமா?
அதான் நீதி.
பார்க்காது. அப்படிப்பட்ட போது நம்ம குழந்தையா இருந்து நாம் இருந்தா போல தவறு செய்துட்டோம், அது செய்யாமல் இனிமேல் இருக்கணுங்கிறதுக்கு தான் இப்போ பேசுகிறோம். ஆனால் ரத்தின சுருக்கமாக பேசுகிற மாதிரி தவறு நாம் செய்வது சகஜம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இந்த தேகம் எடுத்த கூர், இந்த தேகத்தினுடைய இது அழிதேகம், இது பல நினப்பு அழிஞ்சு போகிறதே. ஐயோ செய்துட்ட பிறகு துடிக்குதுயா உடம்பு, ஐயோ தவறு செய்துட்டுனே இதுலேருந்து மீளணுமே அப்படின்னா ஒரு தெய்வ குருபிரானை அடைந்து பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளலாம்.
கண்டிப்பா.
ஆனால் சாவு வந்து விட்டாலோ பாவத்தை போக்குறது தெய்வ குருபிரானை அடைந்து பாவத்தை மன்னிப்பு தேடிக்கொள்ளலாம்.
நீங்காத
ஆனால் பாவம் செய்து விட்டாலோ இந்த தெய்வத்தினுடைய இதுக்கு மாற்றமாக போயிட்டாலோ
நீங்காத நரகம், நீங்கா நரக அனல் வந்து உருக வேண்டியதுதான், அவ்வளோதான்.
அப்படியே அந்த நரகத்தினுடைய வல்லபத்தை எப்படின்னு நமக்கு தெரியுமா? நரகத்துக்கு போயிருக்கிறோமா?
இல்லை
இது வரைக்கும் நரகத்தை பற்றி தெரியுமா? இங்கே எங்கன்னா கொஞ்சோண்டு அசுசியை பார்த்தா கூட மூக்க முடிச்சுக்கிட்டு இப்படி போயிடும் இல்லை. நரகத்தை போய் பார்த்தோமா?
இல்லை
ஆனால் நரகத்தை பார்த்ததை அப்படியே வர்ணனை தெய்வம் பண்ணுறாரு. இவங்க அப்பா போட்டிருந்தார் நரகமும் சொர்க்கமும்னு ஒன்று இருக்கு போட்டிருந்தார். அது கூட இருக்குது, இப்போ படிக்க நேரம் இல்லை.
ஆமாம்
நரகமும் சொர்க்கமும்னா அவ்வளோ கூடிய நரகம். அதுக்கு யாராவது போக மனசு வருமா? தெய்வ உத்தரவாகுது. இந்த வீட்டுக்கு போனால் இந்த வீட்டுக்கு போகணும், அந்த வீட்டுக்கு போனால் அந்த வீட்டுக்கு போகணும். இவன் சாவர்த்தி எப்போ செத்தான்னு சொல்கிறான் இல்லையா? சாவர்த்தி எப்போ?
இல்லை
ஒன்று அந்த வீட்டுக்கு போகணும், இல்லை இந்த வீட்டுக்கு போகணும். சரி, இந்த வீட்டுக்கு போகிறது யாராவது சம்மதிப்பார்களா? கொடி நரகம், எக்கோடி காலமும் நரகம், மீளா நரகம், எப்பவுமே அதுக்கு முடிவே கிடையாது.
சம்மதிக்க மாட்டேன்.
அப்படி நம்ம நினைவுல வருதா?
வரல.
நமக்கெல்லாம் அதை நினச்சி பார்த்தோமா?
இல்லை
நேரம் போகலே எனக்கு ராத்திரியில் எனக்கு டைம் இல்லை, தூங்கிடுறேன், காலையிலேருந்து வியாபாரம் வந்துடுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போது நாம் அதை சிந்திக்கிறதுக்கு நேரம் இருக்கா?
இல்லையே.
இல்லை. அதை பார்த்து பயப்படுறோமா?
இல்லை.
இல்லை. தவறு மட்டும் நம்மளை அறியாமல் செய்துக்கிட்டே இருக்கிறோம். அறிஞ்சும் செய்கிறோம், அறியாமலும் செய்கிறோம். இதுக்கு தான் வருஷத்தில் ஒரு நாள் அறிஞ்சு செய்த தவறு தொட்டும், அறியாமல் செய்த தவறுகளை தொட்டும், தெரிஞ்சு செய்த தவறுகளை தொட்டும், தெரியாமல் செய்த தவறுகளை தொட்டும் எல்லா பெரும்பாவமும் எல்லா சிறுபாவங்களையும் போக்கி மன்னித்து அருள வேண்டும் என்னும் குருநாதா அப்படின்னு.
மன்னிக்க
சரி, பாவம் செய்யாது இருந்தால் நீ பாவம் மன்னிப்பு வச்சிருப்பானே, தெய்வம் வச்சிருக்கிறாங்க தெரியாதா? இவனுக்கு பாவம் செய்கிற தேகம் பாவ தேகத்திலே வந்துட்டா இவன் எப்படி இருந்தாலும் பாவம் செய்வான். இதுக்கு தெரிஞ்சே அன்னைக்கு பாவ விமோசனம் வச்சு நம்ம எல்லாரும் அதிலிருந்து காத்தாங்க. காத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னையே நினைந்திரு, உன் மனதினை என்னிடையே வை, என்னையே குருவாய்க்கொள், எப்போதும் இது செய்யில் என்னையே வந்தடை, இது மெய்யே இது மெய்யே.
இல்லை இல்லை
இதில் பொய் இருக்கா?
இல்லை.
இதை நினைக்கிறோமா? நினைக்கிறதுக்கு இல்லை. இப்போ மெய்வழி சாலையில் எப்படி நடந்துக்கணும், மெய்வழி அனந்தர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அதில் இப்போ இளைஞர் பிள்ளைகள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், வருவ இளமான மனத்தர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆரம்பத்தில் எல்லாரும் பயபக்தியோடு இருந்தாங்க. எங்கள் பிள்ளைங்கள்லாம் கூட எப்படி அனந்தர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட எது ஜூட்சியமாக எதுவும் பேசிடப்படாது, அவர் மனம் வெறுத்துட்டா நமக்கு பாவம் வந்துடும் அப்படின்றதெல்லாம் பயபக்தியோடு பிள்ளைங்கள்லாம் பயபக்தியோடு இருக்கும். இப்போ கொஞ்சம் பிள்ளைங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கு. அதுங்களுக்கு இப்போ எடுத்து உணர்த்தணும், அப்பா பெரியவர்கள்கிட்ட அவர் தவறே செய்திருப்பினும் நீங்கள் வந்து உங்களுடைய இது காப்பாற்றிங்க அப்படின்னு அந்த பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லணும். அதுக்கு தான் சபையில் சொல்லி கூட ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் எடுத்து எல்லா பிள்ளையும் கூட்டி, அது இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்குது இல்லை, இப்போ வந்து கலியுக காலம், கம்ப்யூட்டர் காலம், அதனால் கூட்டி வச்சு இதை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது மாதிரி ஒரு காலம் வரும்போது இந்த மாதிரி தெய்வ எண்ணத்தோடும் தெய்வ அச்சத்தோடும் தெய்வ நினைவோடும் நாம் இருக்கணும்னா அவங்களுடைய உத்தரவுப்படி நம்ம கட்டாயம் நடந்தே தீரணும். இப்போ அவர் சொன்னார், வணக்கங்கள்லாம் நடத்துறதுல கலந்துக்கிட்டா போதுமா, இல்லை படிச்சுட்டா போதுமா, இல்லை இதைபடி நான் ஒழுக்கமாக இருக்கிறேன்னு அவர் பார்க்க நான் நடந்துக்கிட்டா போதுமா? ஆனால் எனக்குள்ள ஒருத்தர் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவர் கணக்கு எழுதிக்கிட்டே இருக்கிறார்.
எழுதிக்கிட்டே இருக்கு, எழுதிக்கிட்டே இருக்கு.
நீ செய்த நன்மையும் தீமையும் கணக்கு எழுதப்படுகிறது.
தீமை
நான் இன்னைக்கு யோகிய நாட்டம் பேசிட்டு போயிடலாம், எல்லாருக்கும் பக்கத்தில் வேஷம் போட்டு காட்டிடலாம், அதெல்லாம் நான் உங்களை ஏமாற்றலாம், ஆனால் தெய்வத்தை ஏமாற்ற முடியுமா?
முடியாது.
அப்போ நாம் எப்படி இருக்கணும்? அவர்கள் மேலே பற்று இருக்கணும், அவர்கள் சொன்ன உத்தரவுப்படி நடக்கணும்.
அச்சத்தோடு.
அதை மீறி நடந்தால் அதனுடைய துன்பத்தை நாம் அனுபவிக்கிறோம். இது எப்படி எந்த ரூபத்தில் இந்த துன்பம் வந்தது நமக்கு தெரியாது. ஆகையினால எல்லா விதத்திலையும் பார்க்கும்போது நம்ம பிள்ளைங்களும் சரி, யதார்த்த நன்மனத்திலாக வரவங்களும் சரி, இந்த பயபக்தியோடு இருந்து அங்கே சன்னிதான முன்னிலையிலே தெய்வம் இருக்கிறார்கள், அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் ஆசனத்தில் என்று அச்சத்தோடவே அங்கே வணக்கம் செய்து அந்த பக்குவத்தோடு அந்த காலத்தில் நாம் எப்படி தெய்வத்தினுடைய முன்னிலையில் வணக்கம் பண்ணி இருந்தோமோ அப்படி இருந்தாக்கா நாம் தப்பிச்சிக்கலாம். இல்லை நானாச்சு தன்மார் மாறுதட்டி நான் என்னுடைய வல்லபத்தை பாரு, நான் என்ன பார்த்தா அங்கே நடக்காது. நான் எத்தனையோ என்னுடைய அனுபவத்தில் பார்த்துட்டேன். 35 வருஷ காலம் இந்த சாலவாசி ஆகிட்டு நான் பார்த்துக்கிட்டு வரேன். துள்ளினவர், குச்சவர், ஆடினவர், பாடினவர் இருக்கிற இடம் தெரியலப்பா. அமைதியாக இருந்தவர், பண்பாக இருந்தவர், வணக்கம் பண்ணிக்கிட்டு பவிசமாக இருந்தார். அண்ணா சொல்லுங்கண்ணா, நீங்கள் திட்டினாலும் நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கன்னா நான் பவ்யமாக போகிறவர் கடைசி வரைக்கும் அங்கே இருக்கிறாரு.
கொஞ்சம் அதிகமாக பேசுகிறவர் கொஞ்சம் அந்த நேரத்தில் இருக்காமல் போகிறாரு.
லட்சியத்தை நிறைவேற்றுவது
எனக்கு என்ன பயமாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்கு. நான் மற்றவங்களுக்கு சொல்ல வரலப்பா, கடைசி வரைக்கும் இந்த எல்லையில் உங்களுடைய திருவடியை போற்றி தியானத்தில் இருக்கிறதுக்கு உங்களுடைய திரு தொண்டனாக கடைசி வரைக்கும் என் உள்ளத்தில் ஏன்னா என் மிருகம் வந்து அகந்தையாக ஏதாவது பேசிடாமல், ஏதாவது வந்து நான் எனக்காச்சுதுப்பா நான் தான் என்னால் நடக்குதுன்னு நினைக்காத அந்த உள்ளத்தை எனக்கு கொடுங்க.
மற்றவங்களுக்கு சொல்லவே முடியாது, வரக்கூடாது.
தினமும் உங்களுடைய திருவடி நான் போற்றி இருக்கேன், எனக்கு கொடுங்க. கடைசி நேரத்தில் என் பொண்டாட்டியோ பிள்ளைங்களோ வந்து உதவாது.
கண்டிப்பா
நான் சோறு போடுற வரைக்கும் கொடுக்குற வரைக்கும் தான் ஆஹா ஊஹூன்னும். அதுக்கப்புறம் உட்காந்து பார்த்துட்டு எத்தனை ஆனந்தருங்க இப்போ உட்காந்துருக்கிறார் அண்ணா சொன்ன மாதிரி. கொஞ்ச காலம் நோய்வாய்ப்பட்டாலே போதும், அந்த வீட்டில் அவர் படுற பாடு நான் பார்த்துருக்கிறேன். அதை மாதிரி நமக்கு வந்துடக்கூடாது. அது முத்துப்பூர்ணம் சொல்லிக்கிட்டே அடகானாருன்னு சொன்னார் இல்லையா? வணக்கத்தில் நிற்கிறாரு, முத்திப்பூர்ணம் சொன்னார்,
அடங்கிட்டார்.
அழகாக அடங்கியிருக்கிறார். அவர் எவ்வளவு புண்ணியத்தை செய்திருந்து எவ்வளோ பாடுபட்டு.
அதுதான்.
அப்போ அவர் யாருக்கும் காட்டிக்கல, தன்னுடைய பரோபகாரத்தை யாரும் காட்டிக்கல. நான் இப்படியாக அப்படியாக அவர் பேசவே இல்லை. அவருக்கும் தெய்வத்துக்கும் உள்ள ஈடுபாடு, அவருக்கும் அவருக்கும் உள்ள ஈடுபாடு.
அதான் முக்கியம்.
இந்த இவருக்கு கூட என்ன இருக்குது அவருக்கு என்னதுன்னு நம்ம எனக்கு சொல்ல அதிகாரம் கிடையாது. இப்போ நாம் பேசுனதெல்லாம் அவங்க காதில் கேட்டுட்டாங்க, போய் நுழைஞ்சிக்கிச்சு. இதுக்கப்புறம் அவங்க எப்படி இருப்பாங்கங்கிறத நாம் அறுதிட்டு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அதுவும் அவங்களுடைய நினைவும் ஆண்டவங்களுடைய நினைவுல சார்ந்து இருந்தால் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. உனக்கு இருக்கும் உனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறது நமக்கு அதிகாரம் கிடையாது. ஆக கூடி நாம் நினைக்கிறது அத்தனை கடைசி நேரத்தில் தெய்வத்தை வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரே நேரத்தில் தான் நாம் அங்கே இருந்து பவ்யமாக இருக்கணும்.
லட்சியம்.
அண்ணா சொன்னாங்க ஒரு இதில், எந்த ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா அண்ணா நடைமுறையை நான் பார்ப்பேன். ஆலயத்துக்கு வந்தாருன்னா அவர் நமஸ்காரம் பண்ணுறதும் பவ்யமாக அவர் ஒதுங்கி போகிறதும் பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதுபோல் அடக்க ஒடுக்கம் அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும்னு அவர் சொன்னார். அடக்கம்ங்கிறது வந்து வேற, இது நாவடக்கம்ங்கிறது வேற. இந்த நாவடக்கம் இருந்தால் போதும், அந்த அடக்கத்துக்கு ரொம்ப ஈஸியான வழியை திறந்துடும் அப்படிங்கிறது. அது நாக்கூறு கொண்டு குழு இந்த உழவுகோல் உழுதாங்க தெய்வம் அவர்கள் அந்த இதுகளை சொல்லுவாங்க. அதை போல் இந்த தெய்வீக நடைமுறையில் ஒட்டி நாம் இருந்து இதுதான் இந்த நரகத்தை பற்றி எடுத்து சொன்னதை பார்த்தா பயப்படுறான். நான் பயந்து வருது எனக்கு, இதை எடுத்துன்னு வந்திருக்கிறேன் இப்போ அந்த நரக
அடுத்த தடவை அது சொல்லலாம். அடுத்த தடவை அந்த வாங்கிக்கலாம்.
அடுத்த வாரத்துக்கு அதை வச்சுக்குவோம். இதனால் என்ன பண்ணணும்னா இனிமேற்பட்டு இந்த நடைமுறையை வச்சுன்னா இதில் அதுதான் மாசிலான் மறைப்படியும் என்னில் கோடி மந்திரங்கள் அனைத்தும் ஒரு மொழிக்குள் வைத்து தேசிகரின் துக்க உடல் நீக்கி உள்ளே சுக உடலை காட்டியே பொன்னரங்க தேதானும் பேசினார். நாயேனை பொருட்டா எண்ணி பிஞ்சகந்தன் நோக்கினுக்கே என் நோக்கேக. வாசி வா சிவா வரவு கண்டேன் கண்டேன் வள்ளல் திருவடி கமல வாழ்வென் நெஞ்சே.